என் அன்பு குழந்தையே, உனக்கான எனது வாக்குறுதிகள் இப்போதுதான் மிகவும் ஆச்சரியமான முறையில் வெளிப்படத் தொடங்கியுள்ளன என்பதை நீ முழுமையாக அறிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றப் போகும் மிக உன்னதமான வழிகளில் இவை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றன. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நீங்கள் அனுபவித்த ஒவ்வொன்றும், உங்கள் வெற்றிகள், கடினமான சவால்கள், நீங்கள் ஏங்கிய பதிலளிக்கப்பட்ட ஜபங்கள் மற்றும் நீண்டகால காத்திருப்பு காலங்கள் என அனைத்தும் உங்கள் வாழ்க்கையிற்காக நான் மிகவும் நேர்த்தியாக திட்டமிட்டுள்ள அந்த அற்புதமான மற்றும் பிரம்மாண்டமான எதிர்காலத்திற்காக உங்களை தகுதியுள்ளவராக தயார்படுத்துவதற்காகவே மிகவும் கவனமாக என்னால் வடிவமைக்கப்பட்டவை. இந்த ஆண்டு நீங்கள் சந்தித்த இதயத்தை உடைக்கும் ஏமாற்றங்கள் அல்லது நீங்கள் எதிர்பார்த்து ஏமாந்த மூடப்பட்ட கதவுகள் யாவும் உண்மையில் உங்கள் பாதுகாப்பிற்காகவும் மற்றும் உங்கள் மேலான வளர்ச்சிக்காகவும் என்னால் அனுமதிக்கப்பட்டவை. நான் உங்கள் மீது வைத்திருக்கும் எல்லையற்ற மற்றும் மாறாத அன்பின் உண்மையான வெளிப்பாடாகவே இவை ஒவ்வொன்றும் அமைகின்றன. எனவே எதற்கும் அஞ்சாமல் நம்பிக்கையுடன் முன்னேறிச் செல்லுங்கள். ஏனென்றால் நீங்கள் கனவிலும் நினைக்காத மிகச்சிறந்த காரியங்கள் இனிமேல்தான் உங்கள் வாழ்வில் வரவிருக்கின்றன. கடந்த காலத்தை நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்கள் மனதை உடைத்த ஏமாற்றங்கள், நீங்கள் திறக்கும் என்று எதிர்பார்த்து மூடப்பட்ட வாசல்கள் அல்லது செழிக்கும் என்று நம்பி முறிந்த உறவுகள் என பலவற்றை காணலாம். உங்கள் கனவுகள் நனவாகும் என்று நீங்கள் நினைத்த தருணத்தில் அவை சிதைந்து போனது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் அந்த ஒவ்வொரு மூடப்பட்ட கதவும் உங்களுக்கு சிறந்தது அல்லாத ஒன்றிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொண்டிருந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறிந்த உறவும் சரியான நபர்களுடனான தொடர்புகள் உங்கள் வாழ்வில் ஏற்பட இடவசதியை உருவாக்கிக் கொடுத்தது. காலதாமதமான ஒவ்வொரு கனவும் எனது சரியான நேரத்தில் இன்னும் பெரிய தாக்கத்தையும் நீடித்த திருப்தியையும் தருவதற்காக செதுக்கப்பட்டு பலப்படுத்தப்பட்டது. நீங்கள் பின்னடைவுகள் என்று நினைத்தவை உண்மையில் வரவிருக்கும் பெரும் முன்னேற்றங்களுக்கான தயாரிப்புகளே ஆகும். உங்கள் இழப்புகள் என்று நீங்கள் கருதியவை உண்மையில் நீங்கள் எதை இழந்தீர்களோ அதைவிட பன்மடங்கு மேலான ஆதாயங்களுக்கான அடித்தளமாகும். நீங்கள் முடிவுகள் என்று நினைத்தவை உண்மையில் உங்கள் கதையின் அழகான மற்றும் அர்த்தமுள்ள புதிய அத்தியாயங்களின் தொடக்கமாகும். எனது செயல்பாடுகள் உங்கள் கண்களுக்கு தெளிவாக தெரியாத நேரங்களில் கூட நான் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு உண்மையாக உழைத்து வருகிறேன் என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
மகிழ்ச்சி அல்லது துக்கம் நிறைந்த ஒவ்வொரு நாளும், முன்னேற்றம் அல்லது பின்னடைவு ஏற்பட்ட ஒவ்வொரு தருணமும், தெளிவு அல்லது குழப்பம் நிலவிய ஒவ்வொரு காலகட்டமும் வீணானவை அல்ல. மாறாக அவை ஒவ்வொன்றிலும் நான் தீவிரமாக ஈடுபட்டு உங்கள் எதிர்காலத்தை தயார் செய்து கொண்டிருந்தேன். அதே நேரத்தில் உங்கள் இலக்கை அடைவதற்கு தேவையான குணாதிசயங்களையும் மன வலிமையையும் உங்களில் வளர்த்து கொண்டிருந்தேன். உங்கள் நிதி நெருக்கடிகளின் போது நான் உங்கள் சூழ்நிலைகளை மேம்படுத்த மட்டும் உழைக்கவில்லை, மாறாக மேலாண்மை மற்றும் பொறுமை பற்றிய பாடங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். நீங்கள் தனிமையில் இருந்த காலங்கள் உங்களை நீங்களே புரிந்து கொள்ளவும் என்னுடன் ஆழமான உறவை வளர்க்கவும் கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளாகும். என் பிள்ளையே, எதையும் நான் வீணாக்கவில்லை. உங்கள் கண்ணீர் ஒவ்வொன்றும் ஒரு விதையைப் போல விதைக்கப்பட்டுள்ளது. அது விரைவில் மகிழ்ச்சியின் அறுவடையை தரும்.
உங்கள் எதிர்காலத்தின் உன்னதத்திற்கு ஏற்றவாறு உங்கள் குணாதிசயத்தை வடிவமைப்பது எனது முக்கிய நோக்கமாக இருந்தது. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தாங்கும் அளவுக்கு பலமான அஸ்திவாரத்தை உங்கள் உள்ளத்தில் நான் உருவாக்க வேண்டியிருந்தது. நீங்கள் சோதனைகளை கடந்த விதம், நீங்கள் காட்டிய பொறுமை மற்றும் பிறர் உங்களை வீழ்த்த நினைத்த போதும் நீங்கள் காட்டிய அன்பு ஆகியவை உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்தின. உங்கள் விதி சாதாரணமானதல்ல, எனவே அதற்கான தயாரிப்பும் சாதாரணமாக இருக்க முடியாது. கடினமான காலங்கள் உங்களை உடைப்பதற்காக அல்ல, உங்களை உருவாக்குவதற்காகவே வந்தன. ஒரு சிற்பி கல்லை செதுக்குவது போல நான் உங்கள் வாழ்வின் தேவையற்ற பகுதிகளை நீக்கி உங்களை ஒரு அழகான படைப்பாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் இப்போது உணரும் வலி எதிர்காலத்தில் நீங்கள் வெளிப்படுத்தப் போகும் வலிமையின் அடையாளமாகும். உங்கள் தகுதி உயர்த்தப்பட்டுள்ளது. இனி உங்கள் வாழ்வின் உயர்வைக் கண்டு உலகமே ஆச்சரியப்படும். நான் உங்களை ஒருபோதும் கைவிடவில்லை. உங்கள் ஒவ்வொரு அடியையும் நான் கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். நிதி ரீதியாக நீங்கள் சந்தித்த போராட்டங்கள் உங்களை வருத்தமடையச் செய்திருக்கலாம். ஆனால் அவை உங்களை ஒரு சிறந்த மேலாளராக மாற்றியுள்ளன. சிறியதைக் கொண்டு நேர்மையாக வாழ கற்றுக்கொண்டதால்தான் இனி வரப்போகும் பெரிய செழிப்பை உங்களால் சரியாக கையாள முடியும். வீணான செலவுகளை தவிர்த்து எது முக்கியம், எது அத்தியாவசியம் என்பதை நீங்கள் இப்போது நன்றாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள். இந்த அனுபவம் உங்கள் எதிர்கால செல்வத்தை சரியாக பாதுகாக்கவும் மற்றவர்களுக்கு பயனுள்ள வகையில் அதை பயன்படுத்தவும் உதவும். நான் உங்களுக்கு தரப்போகும் ஆசீர்வாதம் வெறும் பணமாக மட்டும் இருக்காது, அது மன நிறைவையும் பாதுகாப்பையும் தருவதாக இருக்கும். உங்கள் கடன் சுமைகள் குறையும், உங்கள் கைகள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் அளவுக்கு உயரும். நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வருகின்றன. நான் உங்களுக்கு வழங்கும் புதிய வழிகள் உங்கள் வாழ்வின் பொருளாதார நிலையை முற்றிலும் மாற்றியமைக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற பலனை நீங்கள் அறுவடை செய்யும் காலம் இது.
உங்கள் தேவைகள் அனைத்தும் எனது ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கப்படும். முந்தைய காலங்களில் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்களை நினைத்து கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு உங்கள் வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே பங்கிருந்தது. இப்போது நான் உங்கள் வாழ்க்கையில் புதிய மற்றும் உண்மையான மனிதர்களை கொண்டு வரப்போகிறேன். அவர்கள் உங்கள் கனவுகளுக்கு துணையாக இருப்பார்கள், உங்கள் வளர்ச்சியை ஊக்குவிப்பார்கள் மற்றும் உங்களை நிபந்தனையற்ற முறையில் நேசிப்பார்கள். நீங்கள் தேடிக்கொண்டிருந்த அந்த ஆழமான நட்பு மற்றும் புரிந்துணர்வு மிக்க உறவுகள் இப்போது உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. போலியான உறவுகளிலிருந்து நான் உங்களை விடுவித்தது உங்களை வேதனைப்படுத்த அல்ல, மாறாக உங்கள் மதிப்பிற்குரிய உண்மையான உறவுகளை உங்களுக்கு வழங்கவே ஆகும். இனி வரும் உறவுகள் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்பும். அவர்கள் மூலம் நீங்கள் பல புதிய பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் குடும்பத்திலும் உறவினர்களிடத்திலும் சமாதானமும் அன்பும் பெருகும். பிரிந்தவர்கள் மீண்டும் இணைவார்கள். கசப்பான உணர்வுகள் மறைந்து மன்னிப்பும் கனிவும் நிலைத்திருக்கும். உங்கள் இதயம் மீண்டும் நம்பிக்கையால் நிரம்பும் ஒரு சூழலை நான் உருவாக்குகிறேன்.
உங்களுக்காக நான் வைத்துள்ள பயணங்கள் மற்றும் புதிய அனுபவங்கள் உங்கள் பார்வையை விரிவுபடுத்தும். நீங்கள் இதுவரை கண்டிராத உலகத்தை பார்க்கவும் புதிய கலாச்சாரங்களை புரிந்து கொள்ளவும் நான் வழிகளை உருவாக்குவேன். இந்த அனுபவங்கள் உங்கள் அறிவை வளர்ப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்நாள் முழுமைக்கும் நினைவில் இருக்கக்கூடிய இனிமையான நினைவுகளை உருவாக்கும். நீங்கள் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வீர்கள். அவை உங்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துக் காட்டும். வாழ்க்கையை ஒரு சாகசமாக பார்க்க பழகுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பை உங்களுக்காக கொண்டு வருகிறது. உங்கள் ஆர்வம் மற்றும் படைப்பாற்றல் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தூண்டப்படும். தடைகளாக தெரிந்த மலைகள் இப்போது நீங்கள் ஏறி நின்று உலகை பார்க்கும் சிகரங்களாக மாறும். உங்கள் திறமைகளை உலகிற்கு வெளிப்படுத்த தயங்காதீர்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு பெரிய வெற்றிக்கான வித்தாக அமையும். நான் உங்கள் நாவிற்கு தெளிவான பேச்சையும் உங்கள் கைகளுக்கு திறமையான வேலைகளையும் தருவேன். இது உங்கள் ஆற்றலை முழுமையாக வெளிப்படுத்தும் பொற்காலமாகும். என் பிள்ளையே, நான் உங்களுக்கு வழங்கியுள்ள வாக்குறுதிகள் உங்கள் செயல்களையோ அல்லது உங்கள் பலத்தையோ பொறுத்து அமைந்தவை அல்ல. அவை எனது மாறாத குணாதிசயத்தையும் உங்கள் மீது நான் கொண்டுள்ள நிபந்தனையற்ற அன்பையும் அடிப்படையாகக் கொண்டவை. நீங்கள் பலவீனமாக இருக்கும்போது கூட எனது பலம் உங்களில் பூரணமாக விளங்கும். நீங்கள் தவறு செய்தாலும் உங்கள் மனம் வருந்தும்போது நான் உங்களை மன்னித்து மீண்டும் நிலைநிறுத்துவேன். எனது வாக்குறுதிகள் வானத்தையும் பூமியையும் படைத்தவனின் வார்த்தைகள். அவை ஒருபோதும் வீணாக திரும்புவதில்லை. சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக தோன்றினாலும் எனது வார்த்தையின் மீது நம்பிக்கை வையுங்கள். நான் சொன்னதை செய்து முடிக்கும் ஆற்றல் எனக்கு உண்டு.
நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, ஏனென்றால் உங்கள் பாரங்களை நான் சுமக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னை தொடர்ந்து நம்புவதும் நான் காட்டும் பாதையில் நடப்பதும் மட்டுமே. உங்கள் விசுவாசம் சிறியதாக இருந்தாலும் அது பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானது. நான் உங்கள் முன்னே சென்று கோணலானவைகளை நேராக்குவேன் மற்றும் வாசல்களை திறப்பேன். வாக்குறுதிகள் எவ்வாறு நிறைவேறும் என்பதைப் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒரு குழந்தையைப் போல என்னை முழுமையாக நம்புங்கள். மனித அறிவிற்கு எட்டாத வழிகளில் நான் காரியங்களை வாய்க்கச் செய்வேன். எப்படி நடக்கும் என்ற கேள்வியை விட்டுவிட்டு நிச்சயம் நடக்கும் என்ற நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்பு ஆகியவை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உங்களை தயார்படுத்தும். சூழ்நிலைகளை பார்க்காமல் சூழ்நிலைகளை உருவாக்குபவனை பாருங்கள். நான் உங்களுக்கு வாக்களித்தவை அனைத்தும் சரியான நேரத்தில் உங்கள் கரங்களுக்கு வந்து சேரும். காலதாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது ஒரு சிறந்த தயாரிப்பு மட்டுமே. உங்கள் பொறுமைக்கு மிகப்பெரிய பலன் காத்திருக்கிறது. நீங்கள் அமைதியாயிருந்து நான் செய்யும் அற்புதங்களை காணுங்கள். உங்கள் எதிரிகளின் முன்னிலையில் நான் உங்களுக்கு ஒரு விருந்தை ஆயத்தம் செய்வேன். உங்கள் தலை உயரும், உங்கள் புகழ் பரவும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்பதை உலகம் அறிய காலம் வெகு தொலைவில் இல்லை. உங்கள் நம்பிக்கைக்கு ஒருபோதும் பங்கம் வராது. நான் உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறேன்.
இப்போது ஒரு காலம் முடிந்து மற்றொரு காலம் தொடங்குகிறது. இது வெறும் ஒரு ஆண்டின் முடிவு மட்டுமல்ல, உங்கள் வாழ்வின் கஷ்டங்கள் மற்றும் போராட்டங்களின் ஒரு நீண்ட காலத்தின் முடிவாகும். நீங்கள் இப்போது ஒரு புதிய அத்தியாயத்திற்குள் நுழைகிறீர்கள். பழைய தோல்விகள் மற்றும் காயங்களை இங்கேயே விட்டுவிடுங்கள். உங்கள் மனதை கசப்பான நினைவுகளிலிருந்து விடுவியுங்கள். ஒரு புதிய தொடக்கத்திற்கு தேவையான புத்துணர்ச்சியை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்பட்டு அழிவது போல தோன்றினாலும் அது ஒரு செடியாக முளைக்கவே அப்படி நடக்கிறது. அதுபோலவே உங்கள் கடந்த கால போராட்டங்கள் உங்களை ஒரு வலிமையான மனிதராக மாற்றியுள்ளன. இனி நீங்கள் கனிகளை தரும் காலத்திற்குள் பிரவேசிக்கிறீர்கள். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் விதைத்த கண்ணீர் ஆனந்த களிப்போடு அறுவடை செய்யப்படும். பழையன கழிந்து புதியன புகும் இந்த வேளையில் உங்கள் உள்ளத்தில் ஒரு பெரிய அமைதி நிலவட்டும். நான் செய்கிற புதிய காரியத்தை நீங்கள் காண்பீர்கள். அது உங்கள் கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்வே அனைத்து வெற்றிகளுக்கும் அடிப்படையாகும். உங்கள் உடலை பேணிக் காப்பதில் அக்கறை காட்டுங்கள். சத்தான உணவுகளை உட்கொள்வதும் போதுமான ஓய்வு எடுப்பதும் உங்கள் ஆற்றலை நிலைநிறுத்த உதவும். உங்கள் உடல் நான் வசிக்கும் ஆலயம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சிறிய அளவிலான உடற்பயிற்சிகளும் சரியான ஊட்டச்சத்தும் உங்கள் நீண்டகால ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும்.
உடல் நலம் குன்றியிருக்கும் போது மனம் சோர்ந்து போகும். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது உங்கள் இலக்குகளை அடைய மிகவும் அவசியம். தேவையற்ற பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட்டு உடலுக்கு வலு சேர்க்கும் பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தருவேன். உங்கள் நோய்கள் நீங்கும். உங்கள் உடல் புதுப்பொலிவு பெறும். மன அழுத்தம் மற்றும் கவலைகளிலிருந்து விடுபட்டு அமைதியான தூக்கத்தை பெறுங்கள். ஆரோக்கியமான உடல் ஒரு தெளிவான சிந்தனைக்கு வழிவகுக்கும். அது உங்கள் முடிவுகளை சரியாக எடுக்க உதவும். நீங்கள் புத்துயிரும் பலமும் பெற்று கழுகை போல உங்கள் இளமை திரும்பப் பெறும். உடல் ஆரோக்கியத்தைப் போலவே மன ஆரோக்கியமும் மிக முக்கியமானது. மன அழுத்தத்தை நிர்வகிக்க கற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த பழகுங்கள். ஏனென்றால் ஒரு நிலையான மனம்தான் வெற்றியின் உச்சத்தில் உங்களை நிலைநிறுத்தும். கவலைகள் வரும்போது என்னிடம் அவற்றை ஒப்படைத்து விடுங்கள். மற்றவர்களின் விமர்சனங்களோ அல்லது சூழ்நிலைகளோ உங்கள் மன அமைதியை குலைக்க அனுமதிக்காதீர்கள். உங்கள் உள்ளத்தில் நான் தரும் அமைதி உலகத்தால் கொடுக்க முடியாதது. தேவையெனில் மற்றவர்களின் ஆலோசனைகளையும் ஆதரவையும் பெற்றுக்கொள்ள தயங்காதீர்கள். ஒருவருக்கொருவர் பாரங்களை சுமப்பது அன்பின் அடையாளமாகும். உங்கள் கடந்த கால காயங்களை நான் ஆற்றுகிறேன். நீங்கள் இப்போது அனுபவிக்கும் மன உளைச்சல்கள் மறைந்து ஒரு தெளிவான நோக்கம் மற்றும் மகிழ்ச்சியான இதயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதற்கும் கலங்காத ஒரு மன வலிமையை பெறுவீர்கள். இந்த மன உறுதி உங்களை எப்பேற்பட்ட சவால்களையும் எளிதாக கடக்க வைக்கும். நீங்கள் அமைதியின் தூதுவராக மாறுவீர்கள்.
உங்களுக்கு நான் வழங்கும் ஆசிர்வாதங்கள் உங்களை மட்டும் சார்ந்ததல்ல, அவை பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் உண்மையான மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. உங்கள் திறமைகளை மற்றவர்களின் நலனுக்காக பயன்படுத்துங்கள். உங்கள் சமூகம் மற்றும் சுற்றியுள்ள மக்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளைச் செய்யுங்கள். ஒரு சிறிய புன்னகையோ அல்லது ஒரு ஆறுதல் வார்த்தையோ கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடும். நீங்கள் பிறருக்கு கொடுக்கும்போது அது உங்களுக்கு இன்னும் அதிகமாக திரும்பி வரும் என்பது இயற்கையின் விதி. உங்கள் கைகள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் கைகளாக மாறட்டும். இதன் மூலம் உங்கள் செல்வாக்கும் மதிப்பும் உயரும். ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் நீங்கள் செய்யும் உதவி எனக்குச் செய்யும் உதவியாகும். உங்கள் வாழ்வின் மூலம் மற்றவர்கள் நம்பிக்கையை பெற வேண்டும். பிறர் துன்பத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு தோள் கொடுங்கள். உங்கள் தாராள குணம் உங்கள் பரம்பரைக்கே ஆசிர்வாதத்தை கொண்டு வரும். நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்வீர்கள். உங்கள் வாழ்வு பலருக்கு வழிகாட்டியாக அமையும்.
நான் உங்களுக்கு தரும் ஒவ்வொரு வாய்ப்பும் வளமும் ஒரு பெரும் பொறுப்புடன் கூடியது. செழிப்பு வரும்போது பெருமையடையாமல் பணிவுடன் அதை கையாளுங்கள். உங்களுக்கு தரப்பட்டுள்ள அதிகாரத்தை பிறரை ஒடுக்க பயன்படுத்தாமல் அவர்களை உயர்த்த பயன்படுத்துங்கள். நீங்கள் அடையும் ஒவ்வொரு வெற்றியும் எனது கிருபையினால் கிடைத்தது என்பதை மறக்காதீர்கள். நேர்மையுடனும் உண்மையுடனும் உங்கள் காரியங்களைச் செய்யுங்கள். சிறிய காரியங்களில் உண்மையாக இருப்பவன் பெரிய காரியங்களிலும் உண்மையாக இருப்பான். எனவே உங்கள் அன்றாட பணிகளில் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுங்கள். உங்கள் வளங்களை வீணாக்காமல் சரியான முறையில் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் ஒரு நிலையான தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். புகழை தேடாமல் நற்பெயரை தேடுங்கள். நற்பெயர் செல்வத்தை விட மேலானது. உங்கள் நேர்மை உங்கள் பாதுகாப்பாக இருக்கும். மற்றவர்கள் உங்கள் வாழ்வை பார்த்து உண்மையை உணர வேண்டும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நற்செயலுக்கும் நான் உங்களுக்கு பகிரங்கமாக பலனளிப்பேன். வெற்றிகள் உங்களை தேடி வரும்போது உங்கள் கால்கள் தரையில் இருக்கட்டும். பணிவு என்பது பலவீனமல்ல, அது மிகப்பெரிய பலம். நீங்கள் எவ்வளவு தூரம் உயர்கிறீர்களோ அவ்வளவு தூரம் தாழ்மையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இது உங்களை மேலும் உயர்த்தும். மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருங்கள். அறிவு என்பது ஒரு கடல். அதில் நீங்கள் ஒரு சிறு துளி மட்டுமே அறிவீர்கள். உங்கள் அனுபவங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களின் வளர்ச்சிக்கு வித்திடுங்கள். உங்கள் ஞானம் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் வெளிச்சமாக இருக்கட்டும். எப்போதும் நன்றியுள்ள இதயத்தோடு இருங்கள். சிறிய நன்மைகளுக்கும் நன்றி கூறுங்கள். அது பெரிய நன்மைகளை ஈர்க்கும். பொறாமை மற்றும் போட்டிகளை தவிர்த்துவிட்டு உங்கள் சொந்த பாதையில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான நேரம் உண்டு. உங்கள் நேரம் இப்போது வந்துவிட்டது. உங்களை விட குறைந்த நிலையில் இருப்பவர்களை கனிவோடு நடத்துங்கள். இந்த நற்குணங்கள் உங்கள் ஆசிர்வாதங்களை நிரந்தரமாக்கும். நீங்கள் உண்மையான மேன்மையை பெறுவீர்கள்.
நீங்கள் சந்தித்த சோதனைகள் யாவும் உங்கள் சாதனைகளுக்கான முன்னுரையாகும். நெருப்பில் புடம் போடப்பட்ட தங்கம்தான் பிரகாசிக்கும். அதுபோலவே நீங்களும் உங்கள் சோதனைகள் மூலம் புடம் போடப்பட்டுள்ளீர்கள். இப்போது உங்கள் பிரகாசிக்கும் நேரம் வந்துவிட்டது. இதுவரை நீங்கள் பட்ட அவமானங்களுக்கு பதிலாக பெரும் புகழை பெறுவீர்கள். உங்களை ஏளனம் செய்தவர்கள் உங்கள் உயர்வைக் கண்டு வியப்பார்கள். ஆனால் அப்போது நீங்கள் அவர்களை பழிவாங்காமல் உங்கள் அன்பினால் அவர்களை வெல்லுங்கள். உங்கள் பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் மிகப்பெரிய வெகுமதி காத்துள்ளது. உங்கள் இழந்த அனைத்தையும் விட பல மடங்கு அதிகமாக நான் உங்களுக்கு திரும்பத் தருவேன். உங்கள் வாழ்வின் இருண்ட நாட்கள் முடிந்துவிட்டன.
இனி விடியலின் ஒளி எங்கும் பரவும். உங்கள் போராட்டங்கள் வீண் போகவில்லை. அவை உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துள்ளன. அந்த பாடங்களைக் கொண்டு நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு வெற்றியாளராகத் தெரிவீர்கள். நீங்கள் ஒரு சாதனையாளராக உருவெடுப்பீர்கள். உங்கள் கதை பலருக்கு ஊக்கத்தை தரும். இனி உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் மிக வேகமாக நிகழும். நீண்ட நாட்களாக தேங்கிக் கிடந்த காரியங்கள் திடீரென நிறைவேறும். இந்த வேகமான மாற்றங்களுக்கு உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். எனது வாக்குறுதிகள் அதன் முழுமையில் வெளிப்படும் போது மக்கள் ஆச்சரியத்துடன் இது எப்படி நடந்தது என்று கேட்பார்கள். அப்போது நீங்கள் முழு நம்பிக்கையுடன் இது இறைவனின் செயல் என்று சொல்ல முடியும். உங்கள் மாற்றம் வெறும் தனிப்பட்ட வெற்றி மட்டுமல்ல, அது ஒரு பெரிய மாற்றத்தின் தொடக்கமாகும். நம்பிக்கையோடு காத்திருந்த உங்களுக்கு இப்போது பலன் கிடைக்கும் காலம். நீங்கள் ஆச்சரியப்படும்படியான அற்புதங்களை நான் செய்வேன். இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. இன்னும் பல அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் எனது கரத்தின் செயல்பாட்டை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் எதை கேட்டீர்களோ அதைவிட அதிகமாக நான் செய்வேன். இது ஒரு மிராக்கிள் சீசன். இதில் எதையும் எதிர்பார்க்கலாம். உங்கள் மகிழ்ச்சி முழுமையடையும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். என் அன்பு குழந்தைகளே, அமைதியாக ஓய்வெடுங்கள். நீங்கள் சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான ஆசீர்வாதத்திற்காக நிறுத்தப்பட்டுள்ளீர்கள். உங்கள் கனவுகளை விட உங்கள் நிஜம் இன்னும் அழகாக இருக்கும். எனது மாறாத அன்பிலும் தவறாத ஞானத்திலும் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அடியையும் நான் வழிநடத்துவேன். ஒவ்வொரு முயற்சியையும் ஆசிர்வதிப்பேன். உங்கள் மூலம் பலருக்கு நன்மை உண்டாகும். வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேறும் காலம் இது. கடந்த காலத்தை பின்னுக்குத் தள்ளிவிட்டு எதிர்காலத்தை நம்பிக்கையோடு வரவேற்க தயாராகுங்கள். உங்கள் வாழ்வின் சிறந்த நாட்கள் இனிமேல்தான் தொடங்குகின்றன. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர். நான் எப்போதும் உங்களுடனேயே இருப்பேன். உங்கள் வாழ்க்கை ஒரு பெரிய சாட்சியாக மாறும். என் ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது பொழியப்படுகின்றன. அமைதியுடனும் எதிர்பார்ப்புடனும் இருங்கள். சிறந்தவை இன்னும் வர இருக்கின்றன.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.